இன்றைக்கி கார்த்திகை தீபம். இவ்வளோ கொட்டுற மழையிலையும் நம்ம இன்றைக்கி பனை ஓலை வெட்ட போகிறோம். வாங்க பனை மரத்துக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது agriculture and technology fun prank channel.
ம்.
நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம கொட்டுற மழை எப்படி பெய்யுது பாருங்கள். பனையில் வந்து கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு நம்ம பாரம்பரிய முறைப்படி பனை ஓலை கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு மேலேருந்து குருத்து இலக்கு வெட்டி போடுறோம். அதுக்கப்புறமா கொழுக்கட்டை ரெடி பண்ணி நம்ம கார்த்திகை தீபத்தை சிறப்பாக கொண்டாட போகிறோம். இவ்வளோ மழை பாருங்கள். இந்த மழையிலையும் நம்ம தலைநார் யூஸ் பண்ணி பனை ஏறி இருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெட் அலர்ட்டு இன்றைக்கி. இருந்தாலும் நம்ம வந்து சூப்பராக பனை ஏறி வெட்டியாச்சு. இன்றைக்கி 4 பனையில் வெட்டணும். சேல்ஸுக்கெலாம் போகலை, எல்லாமே நம்ம வீட்டு தேவைக்கு தான் வச்சுருக்கோம். நம்ம ஏறுற பனை அப்படிங்கிறனால ரொம்ப குருத்தெல்லாம் வெட்ட மாட்டோம்.
அருவாய் கீழே போட்டுக்கல, போட்டுருல அது அருவாய் கீழே போட்டுற வேண்டியதானே. பார்த்து தரேன். நல்லா பிடிச்சிக்க சப்புன்னு.
பனையில் பாருங்கள், தண்ணி எப்படி சொட்டு சொட்டாக வடியுதுன்ட்டு. பனை வழியே தண்ணியாக தான் வடியுது. நல்லா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது, பார்த்தாலே தெரியும் நல்லா. வேறு தலைநார் யூஸ் பண்ணி இறங்குறதுனால நம்மளுக்கு கால் வழுக்கவே இல்லை. இது அடுத்த பனைக்கு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி மழை பெய்யும் பாருங்கள், தண்ணியை பாருங்கள் எப்படி தெரியுது.
செம மழை வெளுத்துக்கிட்டு இருக்கும் போங்க.
யாரெல்லாம் பனை ஓலையில் கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye.